ஆண்டவரும் உலக இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த புதிய நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின்படி உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இப்படியிருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆம் பிரியமானவர்களே, மாற்றங்கள் வெளியரங்கமாக மாற்றமல்ல, உள்ளான நிலைமையிலும் மாற்றப்பட்டிருக்க வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான் என்று கேட்ட வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. பல நேரங்களில் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் வெளியரங்கமான சில காரியங்களை செய்து அதன் மூலமாய் தாங்கள் மாறிவிட்டதாக, அதாவது தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிட்டதாக நினைக்கிறார்கள். வேதம் வாசிப்பது, ஆராதனைக்கு செல்லுவது, சில நற்கிரியைகளை செய்வது, ஜெபிப்பது போன்ற காரியங்களை செய்வதனால் மாத்திரம் ஒருவன் புது சிருஷ்டியாக மாறிவிட முடியாது. மாற்றங்கள் வெளியரங்கமாக மட்டுமல்ல, உள்ளான நிலைமையிலும் காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை கடந்து போய் பார்க்கிறார். பசுமையான இலைகள் அந்த மரத்தில் காணப்படுகிறது. ஆனால் அதில் ஏதாகிலும் கனி அகப்படுமா என்று தேடி பார்த்த பொழுது அந்த மரத்தில் இலைகளைத் தவிர கனிகள் எதுவுமே காணப்படவில்லை. கடைசியிலே, இனி ஒருவனும் ஒரு காலும் உன்னிடத்தில் கனியை புசிக்க கூடாது என்று சொல்லி அந்த மரத்தை சபித்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பசுமையான இலைகள் நிச்சயமாக கனி வருவதற்கு அவசியமான ஒன்றுதான். ஆனால் அது மட்டுமே அந்த மரத்தின் பலனை நமக்கு கொண்டு வருவதில்லை. கனியுள்ள ஜீவியம் அவசியம். அதாவது அந்த மரத்தில் எத்தனை பசுமை இலைகள் இருந்தாலும் கனி இருந்தால்தான் அந்த மரம் மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும். அன்பு, தாழ்மை, இரக்கம், நீடிய பொறுமை போன்ற கனியுள்ள ஜீவியம் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? வெறுமனே பக்திக்கேதுவான கிரியைகள் மாத்திரமே ஒரு மனிதனை தேவனுடைய பிள்ளை அல்லது புதிய சிருஷ்டி என்று மற்றவரால் அறியப்பட முடியாது. மாறாக கேட்ட கனியுள்ள ஜீவியம் கிறிஸ்துவ சாயல், தேவனுடைய சாயல் உங்களிடத்தில் வெளிப்படும் போது மாத்திரமே நீங்கள் புதிய சிருஷ்டியாக மாற்றப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களிடத்திலே அப்படிப்பட்ட மாற்றங்கள் காணப்படுகிறதா? அப்பொழுது நீங்கள் புதிய சிருஷ்டியாக இருக்கிறீர்கள். இல்லை என்றால் வெளியரங்கமான சில வேஷங்கள் தான் மாறியிருக்கிறதே தவிர உள்ளான நிலைமையிலே கிறிஸ்துவுக்குள்ளான மாற்றம் உங்களில் காணப்படவில்லை. இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள், கனியுள்ள ஜீவியமே புதிய சிருஷ்டியின் அடையாளம். கனியற்ற மரம் எப்படி மற்றவர்களுக்கு பிரயோஜனமற்றதாய் மாறிவிடுகிறதோ அதை போலவே ஒரு புதிய சிருஷ்டி என்று சொல்லிக்கொண்டு வெளியரங்கமான சில காரியங்களை செய்து உள்ளான நிலைமையிலே மன மாற்றம் ஏற்படவில்லை என்றால் அவனும் ஆண்டவருக்கு பிரயோஜனமற்றவன் அல்லது ஜனங்களுக்கும் பிரயோஜனமற்றவர்கள். ஆகினால் பிரியமானவர்களே, கனி கொடுக்கும்படியாகத்தான் தேவன் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். வெறும் பசுமையான மரமாக அல்ல, கனியுள்ள மரமாக, கனியுள்ள ஜீவியத்தை உடையவர்களாக இன்று உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது வெளியரங்கமான மாற்றங்கள் அல்ல, உள்ளான நிலைமையிலே எல்லா விதத்திலும் தேவ சாயலை வெளிப்படுத்தி வாழ்வதுதான். இந்த காலை வேளையிலே அறிந்து கொண்டீர்களா? புதிய சிருஷ்டியாய் மாறுங்கள், கனியுள்ள ஜீவியத்தை வெளிப்படுத்துங்கள். இயேசுவின் சாயல் உங்களில் வெளிப்படட்டும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு நல்ல அனுபவத்தோடு நாங்கள் இந்த நாளை துவக்க உதவி செய்யும் அன்பு, தாழ்மை, மனதுருக்கம், சாந்தம், எல்லா விதத்திலும் பரிசுத்தம் போன்ற கனியுள்ள ஜீவியம் எங்களிடத்திலே வெளிப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஜீவியத்தை ஜீவிக்க தேவன் அவர்களை வழிநடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கனியுள்ள ஜீவியமே புது சிருஷ்டியின் அடையாளம். ஆமேன்.